எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். போன வாரம்லாம் வந்து மீன் குழம்பு தலைக்கறியெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். அதனால் சிம்பிளாக வந்து முட்டை வந்து குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி அப்பாவும் சாப்பிடுவார், முட்டைனா சாப்பிடுவார். ஆனால் வேக வச்சது சாப்பிடுவாரான்னான்னு தெரில, குழம்புல போட்டது. நான் சரி எல்லோரும் கொஞ்சம் சாம்பார் இருக்குது, முட்டை குழம்பு வச்சுட்டு இன்றைக்கி சிம்பிளாக முடிச்சிடலாம் அப்படின்னு. வாங்க நம்ம வந்து சூப்பராக நல்லா வதக்கி அரைச்சி ஒரு டேஸ்ட்டான முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் இல்லை, ரெண்டு குழி கரண்டி, குட்டி கரண்டி தானே பாருங்கள். ஒரு இன்ச்சு வந்து நல்லா இவ்வளோ நீட்டு இஞ்சி எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு மூணு பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். வதக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி மெலிசாக இருந்தால் சீக்கிரம் வதங்கிடுன்றதுனால இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே சேர்த்துடலாம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறட்டும். மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து அஞ்சு முட்டை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த முட்டையை வந்து இப்படி நல்லா சைடாக கோடு போட்டுக்குங்க.
காரம் உள்ளே இறங்குறதுக்கா?
ஆமாம், மூணு நாலு அந்த மாதிரி. நம்ம வெங்காயம் வதக்குனா அதே கடாயில் வந்து முட்டை சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சமாக, உப்பு சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் முட்டையை. பாருங்கள், முட்டை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இது ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு வதக்கின வெங்காயத்தை வந்து அரைச்சிக்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சு முந்திரி, கொத்தமல்லி கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கடாய் வச்சுட்டேன், எண்ணெய் சேர்த்துக்கலாம். சின்னதாக அன்னாச்சி பூவில் பாதி, ஒரு துண்டு பட்டையை ரெண்டாக உடச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு நாலு லவங்கம் இதை மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்ச விழுது வந்து சேர்த்துடலாம். மசாலாலாம் சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்து அலசி இதில் ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து இந்த மசாலாலாம் வந்து நல்லா வதங்கட்டும். மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் அரை டீஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தயிர் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம தக்காளி சேர்க்கறதுனால புளிப்புக்கு வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா வந்து வதக்கிட்டோம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், பூரிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து சாதத்துக்கு தான் செய்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், கிரேவி வந்து நல்லா கொதித்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். எண்ணெயில் பொரித்த முட்டையை வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்து கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள் முட் பாருங்கள் முட்டை கிரேவி வந்து நல்லா நம்ம கொதித்து சூப்பராக அந்த எண்ணெய்லாம் மேலே தெளிஞ்சு வருது பாருங்கள். இப்போ தான் வந்து இந்த கிரேவி வந்து அருமையாக ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்தி கூட சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ஒரு நாலு சப்பாத்தி சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். பூரி சப்பாத்திக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் கிரேவி செஞ்சுட்டு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா குழந்தைங்க கூட இதை நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயம் எல்லாம் முழுசாக சேர்க்காம நம்ம எல்லாமே வதக்கி அரைச்சதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள வந்து எதுவும் வந்து எடுத்து வைக்க மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்ருவாங்க. முட்டையோடு நீங்கள் சப்பாத்திக்கு, தோ பூரிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வந்து முட்டை கிரேவி செஞ்சு பாருங்கள். அப்புறம் வந்து பேனுக்கு வந்து கேட்டிருந்தீங்க நீங்கள் ஒரு இது பேன் எப்படிமா போகிறதுன்னு சொல்லிட்டு, அதுக்கு நான் ஒரு வீடியோவாக போகிறேன். இருந்தாலும் இப்போதைக்கு ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன். கருந்துளசி இருக்குது பார்த்தீங்களா, அது விஷ்ணு துளசின்னு சொல்லுவாங்க, கருந்துளசின்னு சொல்லுவாங்க. அந்த துளசி எங்காவது கிடைச்சா, நம்ம நார்மல் துளசி இல்லை, கருந்துளசி, அந்த துளசி இருந்ததுன்னா நீங்கள் அரைச்சி எடுத்து அந்த சாறு எடுத்து தலையில் நல்லா தேய்ச்சி விட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து தலை குளிக்க வச்சுடுங்க. பேன் ஈரெல்லாம் சூப்பராக போயிடும். இது ரொம்ப சிம்பிளான டிப்ஸு தான், இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நீங்கள் முட்டை கிரேவி இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.